அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கல்விறகு யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தினமணி மற்றும் இந்து தமிழ் திசையில் உள்ள நடப்பு நிகழ்வுகளெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கீழே Test link இருக்குது, அதை அட்டன் பண்ணி வந்து பாருங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம WhatsApp குரூப் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ நான் TELEGRAM வந்து ரொம்ப யூஸ் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால WhatsApp create பண்ணியிருக்கு. அதுக்கான கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு வியூஸ் கிடைக்குதோ அந்த இதை மோட்டிவேட் பண்ணி கூட கொஞ்சம் பிடிஎஃப்ஸ் வீடியோஸ் கொஞ்சம் போடுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம முதல் நியூஸ் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, வேலூர் மக்களவை தொகுதியில் வந்து தேர்தலை ரத்து செஞ்சுருக்காங்க. இது எதிர்பார்த்து கேட்டுக்கிட்டு இருந்தது தான். நம்ம இது வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸாக மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம், மற்ற இது நமக்கு தேவையில்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, நியூயார்க்கில் வந்து நியூயார்க் டைம்ஸ்க்கும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அப்படிங்கிற ஒரு ஜேர்னலுக்கும் புலிட்சர் விருது கொடுத்துருக்காங்க. இந்த புலிட்சர் விருதுங்கிறது ரொம்ப முக்கியமான விருது. இது எதுக்குன்னா, ஊடகத்துறையில் சிறந்து விளங்குவோருக்கு கொடுக்கப்படும் விருது. இது இப்போ வந்து இந்த ரெண்டு நாளிதழுக்கு என்ன காரணத்துக்காக கொடுத்துருக்காங்கன்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்பான புலனாய்வு செய்திகளை வெளியிட்டதுக்காக இந்த நியூயார்க்கில் உள்ள நியூயார்க் டைம்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மியான்மரில் நடைபெற்ற உள்நாட்டு போரின் போது ரோஹிங்கியா இன முஸ்லீம்களுக்கு எதிரான இராணுவத்தினர் நடத்திய வன்கொடுமைகளை படம் பிடித்து வெளியிட்டதுக்காக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்துக்கு புலிட்சர் விருது வழங்கப்படும் என தெரிவித்துள்ளது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது இதுக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்னு போட்டிருக்காங்க. ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா ராய்டர்ஸ்னு போட்டிருக்காங்க. ஒருவேளை ராய்டர்ஸுக்கு கீழே இயங்குற இந்த பத்திரிகையை கூட இருக்கலாம். இந்து தமிழ் திசையில் எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். அடுத்து இப்போதைக்கு இதில் அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து நாடு தன்னிறைவு அடைய ஐசிஎஃப் உதவுகிறது அப்படின்ட்டு ஆளுநர் பன்வாரிலால் தெரிவிச்சிருக்காரு. இது என்னன்னா, சென்னையில் உள்ள இணைப்பு பெட்டி தொழிற்சாலையில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற 64வது ரயில்வே வார விழாவில் இவர் கலந்துருக்காரு. அப்போ வந்து 200 அதிகாரிகளுக்கு பதக்கம் வழங்கியிருக்காரு. இப்போ நம்ம அதுக்கு தேவையில்லை. இப்போ என்னன்னா, ரயில் 18 அப்படிங்கிறது இந்தியாவில் அதிநவீன அதிவிரைவு ரயில் பெட்டின்னு நமக்கு தெரியும் ரயில் அப்படின்ட்டு. அதோட பேர் வந்து வந்தே பாரத். இதை நம்ம சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேர் ஞாபகப்படுத்துறதுக்காக இதை சொல்லுவோம். ஏன்னா இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா, பருவநிலை மாற்ற ஆராய்ச்சி மையம் வந்து ஐஐடியில் தொடங்கியிருக்காங்க. இது எங்கன்னா, சென்னை ஐஐடியில் வந்து இது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது எந்த நாட்டோடனா, இந்தியா ஜெர்மனி பராமரிப்பு மையத்தின் ஒத்துழைப்போடு இந்த இது இங்கே வந்து அமைக்கப்பட்டுள்ளதாக ஐஐடி இயக்குனர் பாஸ்கர் ராமமூர்த்தி தொடங்கி வச்சு இதை பற்றி தெரிவிச்சிருக்காரு. இது வந்து கடற்கரையோர பகுதிகளுக்கு முன்னெச்சரிக்கை அளிக்கிறதுக்கும் பருவநிலை மாற்றம் தொடர்பான முக்கிய தகவல்களை வெளியிடுவதற்காகவும் செயல்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து இந்த நியூஸ் வந்து ரொம்ப தெரியாமல் இருந்திருக்கலாம், அதை பற்றி பார்ப்போம். இது என்னென்னா, மக்களவை தேர்தலில் வாக்களிக்க இயலாதவங்க, சொந்த ஊருக்கு செல்ல முடியாதவங்க வந்து அவங்க இருப்பிடத்திற்கு அருகில் உள்ள வாக்குச்சாவடியிலே வாக்களிக்க வசதி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இதுக்கு என்ன செய்யணும்னா, NVSP அப்படி .in, அதாவது நேஷனல் ஓட்டர்ஸ் சர்வீஸ் போர்ட்டல் அப்படிங்கிற ஒரு வலைத்தளத்தில் போய் படிவம் 6 வந்து பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செஞ்சு சமர்ப்பிச்சோம்னா இந்த இதை நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு போட்டிருக்கிறாங்க. இது நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இதுக்கு வந்து அடையாள அட்டை எண், அதுக்கப்புறம் அவங்களோட வாக்காளர் அட்டை, புகைப்படம் ஆகியவை தேவைப்படுது. இதை மொத்தம் ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இது தெரிய வேண்டியது அந்த NVSP அப்படிங்கிற ஒரு போர்ட்டல் மட்டும்தான். இப்போ அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே வர்த்தகம் மீண்டும் தொடக்கம். அதாவது இது என்னன்னா, அங்கே உள்ள பூஞ்ச் பகுதியிலிருந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதிக்கு அங்கே 2 வாரங்களாக தடை விதிக்கப்பட்டிருந்துள்ளது. அந்த வர்த்தகத்துக்கு எதுக்குமே தடை விதிக்கப்பட்டிருந்தது. இது ஏன்னா அங்கே வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் பாகிஸ்தான் இராணுவம் வந்து துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்டதில் இந்திய இராணுவ வீரர்கள் வந்து 3 பேர் பலியாகினர். 5 பாதுகாப்பு படையினர் உட்பட 24 பேர் படுகாயமடைந்தனர். இதுக்கான அங்கனக்குள்ள நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கறதுனால அங்கே உள்ள வர்த்தகர்கள் வந்து சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து தமிழ்நாட்டில் வேலூரில் ஒதுக்கி வச்ச மாதிரி திரிபுராவில் வந்து கிழக்கு மக்களவை பகுதியில் வந்து 23ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க தேர்தலை. இதுக்கு என்ன காரணம்னா, சட்டம் ஒழுங்கு நிலைமையை காரணமாக கூறி இந்த தேர்தல் ஒத்தி வைக்கிறதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து 35A மற்றும் 370 சட்டப்பிரிவுகளை நீக்க வேண்டும் அப்படின்ட்டு உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி சந்தோஷ் ஹெக்டே வலியுறுத்தியுள்ளார். இது வந்து நம்ம இந்த ரெண்டையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இது ரெண்டையும் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு ஏற்கனவே தெரியும். அதுவும் இல்லாமல் புதுசாக வந்தவங்களுக்காக சொல்கிறது. அதாவது இந்த 2 சட்டப்பிரிவுகள் தான் ஜம்மு காஷ்மீரில் தனி அந்தஸ்து வழங்கியிருக்கு ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு. இதற்காக இதை நீக்கிறதுக்காகவும் ரொம்ப வலியுறுத்தல் இருக்குது. இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். அடுத்து பார்ப்போம். இந்தியாவுடன் வர்த்தகம் வந்து இரு நாடுகளுக்கும் பலனளிக்கும் வகையில் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு சீன துணை தூதர் கூறியிருக்கிறாரு. துணை தூதர் யாருன்னா ஜா லியோ அப்படிங்கிறவர் தெரிவிச்சிருக்காரு. இப்போ நம்ம இதில் என்னென்ன தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, மேற்கு வங்க தலைநகர் கொல்கத்தாவில் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து வர்த்தக கூட்டமைப்பு மாநாடு நடைபெற்றுள்ளது. இதை மட்டும் தெரிஞ்சுக்கிடுவோம். வர்த்தக கூட்டமைப்பு மாநாடு நடைபெற்ற இடம் வந்து கொல்கத்தா. அதுக்கடுத்து நியூஸ் பார்ப்போம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாலையோர சிறுவர்களுக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி வந்து நடைபெற உள்ளது. இதற்கு நல்லெண்ண தூதராக கிரிக்கெட் வீராங்கனை மிதாலி ராஜ் வந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா சர்வதேச ஹாக்கி கூட்டமைப்பில் வந்து ப்ரோ லீக் போட்டி வந்து 2020 முதல் இந்திய ஆடவர் அணி கலந்து கொள்ளும் என்று ஹாக்கி இந்தியா அறிவித்துள்ளது. இது ஒரு ரொம்ப முக்கியமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா 850 ஆண்டு பழமை வாய்ந்த பிரான்ஸ் தேவாலயத்தில் வந்து தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தில் அங்களுக்குள்ள அந்த பழமையான கட்டடம் வந்து ரொம்ப அதிகமாக சேதமடைஞ்சிருக்கு. அந்த தேவாலயம் பேர் என்னன்னா நாட்டர்டம் தேவாலயம் அப்படிங்கிறது. இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 850 வருஷம் பழமைங்கிற போது அதை பற்றி ஒரு கொஸ்டின் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதை பார்த்தீங்கன்னா இவ்வளோ இது நடந்தும் இது நடந்திருக்கு. அதுக்கான உதவிகள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. அங்கே வந்து ரொம்ப பேர் நன்கொடை கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. மொத்தம் ஒரு குழுமம் மட்டும் பிரான்ஸை சேர்ந்த கெரிங் குழுமம் மற்றும் 10 கோடி யூரோவும், அதே மாதிரி LVMHின் தலைவர் பெர்னார்டு அர்னால்டு வந்து 20 கோடி யூரோவும் அளிக்க முன் வந்துள்ளனர். அதாவது 1572 கோடி 20 கோடி யூரோ அப்படிங்கிறது. இது அந்த அமௌண்ட்டுக்காக தான் சொன்னேன், நன்கொடை எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறது. இது வந்து 5 ஆண்டுகளில் புனரமைக்கப்படும் அப்படின்ட்டு அப்புறம் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் வந்து உறுதியளிச்சிருக்கார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் வந்து அசாஞ்சே கைதுக்கு வந்து ஈக்குவடார் அவர் கைது செஞ்ச பிறகு ஈக்குவடார் வலைத்தளங்களில் வந்து 4 கோடி ஊடகங்கள் ஏற்பட்டுள்ளதாக ஈக்குவடார் அரசு வந்து தெரிவித்துள்ளது. இது வந்து ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு பலங்கள் இருக்குது, அவர் பெண் பலங்கள் இருக்குது அப்படிங்கிறது இது தெரிய முடியுது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து அந்த தேவாலயம் எரிந்த இதில் ஒரு சொல்ல மறந்துட்டேன். தப்பிய முள்கிரீடம், அதாவது இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்ட போது ஏற்படுத்த அங்கே அப்போ போட்டிருந்த ஒரு முள் கிரீடத்தை வந்து அது ரொம்ப பழமையானதாக இருந்ததுனால அதை வந்து அதையும் கைப்பற்றிட்டாங்க. அதோட மதிப்பு தெரிஞ்சு அதை கைப்பற்றிருக்காங்க. அது மாதிரி ஏகப்பட்ட பழமையான பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நம்ம அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து சோழமண்டலம் MS general இன்சூரன்ஸுக்கு ISO தரச்சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சோழமண்டலம் அப்படிங்கிறது ரொம்ப பாப்புலர் இல்லாதது, அதே மாதிரி வளர்ந்து வர ஒரு நிறுவனம். இதை வந்து என்னன்னா இடர் மேலாண்மை முறைமை சிறப்பாக பயன்படுத்தியமைக்காக TUV India வழங்கும் ISO 31000:2018 அப்படிங்கிற ஒரு தரச்சான்றிதழ் வந்து வழங்கியிருக்கு.
அடுத்த நியூஸ் பார்க்கலாம். இது கேட்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து இந்து தமிழ் திசையில் உள்ள நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்து தமிழ் திசை வந்து ரெண்டு இந்து தமிழ் திசை நியூஸ் பேப்பராக வர்றதா போட்டிருக்கு. இப்போ வந்து ஒரு இது வந்து வந்திருக்கு, இன்னொரு இது வந்து இன்னும் வரல ஆன்லைனில். அப்படிங்கும்போது வந்தோடனே போடுறேன். இது அது அப்படி இல்லாட்டி நம்ம இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நாளைக்கு காலையில் கூட போட்டுடலாம். எப்படின்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் நியூஸ் வரல. நாளைக்கு அந்த ஒரு பேப்பர் நாளைக்கு பார்த்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி WhatsApp group வந்து புதுசாக க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதுக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு, எந்த வியூஸ் இருக்கோ அந்த அளவுக்கு தான் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகி அதிகமாக வீடியோஸ் போட முடியும், கொஞ்சம் பிடிஎஃப்ஸ் அதிகமாக அனுப்ப முடியும். நீங்கள் அதுக்கப்புறம் உங்களோட கருத்துக்கள் வேறு எதுவும் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே நம்ம வீடியோக்கு கீழே Test link இது இருக்குது, டெஸ்ட் இருக்குது, அதை அட்டன் பண்ணி பாருங்கள். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.